அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரிசல்ட்டு போஸ்டிங்கு தள்ளி போகுமா, இது அஃபிஷியலாக அமைச்சர் அசம்பிளியில் பேசியிருக்காரு. அந்த காணொலியில் நம்ம அந்த காணொலியை இப்போ அந்த வீடியோ அந்த வீடியோ கிளிப்பும் நம்ம இந்த காணொலி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். போன வாட்டி நடந்த pgtrb எக்ஸாமில் ரிசல்ட்டு இதேமாரி தள்ளி போயிடுச்சா, எக்ஸாம் எப்போ நடந்துச்சு, ரிசல்ட் எப்போ போட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் டீட்டெயிலாக இந்த காணொலியில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம எல்லோரும் எக்ஸாம் எழுதியிருப்போம். ஸோ இந்த சப்ஜெக்ட்கெல்லாம் எக்ஸாம் எழுதியிருப்போம். ஸோ யாரெல்லாம் இந்த சப்ஜெக்டில் அதிகமான வேக்கன்சி இருக்கோ ஸோ அவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் அபவ் மார்க் வாங்கியிருந்தாலே போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. நம்ம ஏற்கனவே நம்ம போன காணொலியில் நம்ம பார்த்தோம். போன வாட்டி நடந்த எக்ஸாம்லேயும் யாரெல்லாம் seventy five, sixty, sixty nine, seventy two இதெல்லாம் நம்ம வாங்கியிருந்தாங்களோ ப்ரொவிஷனல் லிஸ்ட்டே நம்ம டேரெக்டாக நம்ம பார்த்தோம் போன வாட்டி. ஸோ இது நம்ம நாம் நாமளே சொல்கிறது கிடையாது. போன வாட்டி நடந்த எக்ஸாமுடைய ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு காணொலி நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் அந்த காணொலியை செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ இந்த எக்ஸாமில் நம்ம எல்லோரும் நல்லா எழுதியிருப்போம். ஸோ இப்போ ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நமக்கு ஆன்சருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் போட்டாங்க ஆன்சருக்கு. ரிசல்ட்டும் இதேமாரி நமக்கு விரைவாக நமக்கு ரிசல்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ ரிசல்ட் வந்தால் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரிசல்ட் வந்துச்சுன்னா அடுத்த மாதம் கண்டிப்பாக நவம்பர் மாதத்தில் ரிசல்ட் வந்தே ஆகணும். அப்போ நவம்பர் மாதத்தில் ரிசல்ட் வந்தால் மட்டும்தான் நமக்கு அடுத்தடுத்து சிவி ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்னா நம்மளால் டிசம்பரில் பார்த்திங்கன்னா போஸ்டிங் வாங்க முடியும். ஸோ டிசம்பரில் விட்டாங்கன்னா நமக்கு போஸ்டிங் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா நமக்கு ஜனவரிலேயோ பிப்ரவரிலையோ நமக்கு போஸ்டிங் போடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது நமக்கு ஒரு டவுட்டு தான். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன். ஸோ அடுத்த வருடம் அப்படி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு என்ன ஆகும்னா எல்லாமே எலெக்ஷன் வேலையில் நம்ம ஈடுபடுவோம். ஸோ அதனால் இந்த ப்ராசஸ் எல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு டவுட்டு தான். ஆனாலும் நம்ம நம்பிக்கையோடு இருக்கலாம். டிசம்பர் மாதத்தில் கண்டிப்பாக நமக்கு எல்லாமே வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சிட்டு நமக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கையில் இருக்கலாம். போன வாட்டி எக்ஸாம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் எக்ஸாம் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதத்தில் எக்ஸாம் நடந்துச்சு. ஆனால் போஸ்டிங் எப்போ போட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போஸ்டிங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபரில் தான் போஸ்டிங் போட்டாங்க. ரிசல்ட்டு செப்டம்பரில் தான் ரிசல்ட் வந்துச்சு. செப்டம்பர் லாஸ்ட்டில் ரிசல்ட் வந்துச்சு. அக்டோபரில் தான் என்ன பண்ணாங்கன்னா போஸ்டிங்கை போட்டாங்க. அப்போது எத்தனை மாதங்கள் பாருங்கள், பிப்ரவரி மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த பேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுனாங்களோ அந்த பேட்ச் பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதத்துலேருந்து கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் பிப்ரவரிலேருந்து அக்டோபர் வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா வெயிட் பண்ணியிருந்தோம் ரிசல்ட்டுக்காக. ஸோ அப்போது நமக்கு செப்டம்பரில் ரிசல்ட் போட்டாங்க, அக்டோபரில் நமக்கு என்ன பண்ணாங்க, போஸ்டிங் போட்டாங்க. அப்போது இதே வாட்டி அங்கே அப்போ என்ன பண்ணாங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ் எக்ஸாம் நடத்துனாங்க. அப்போ கம்ப்யூட்டர் பேஸ் எக்ஸாம் நடத்தினாலே நமக்கு சீக்கிரமாக ரிசல்ட் வந்துடும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது ஓஎம்ஆர் பேஸ் எக்ஸாம் நடத்தியிருக்காங்க. அப்போது ஏன் ஓஎம்ஆர் பேஸ் நடத்தி இருக்காங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பார்த்திங்கன்னா லேட்டாக வரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்படி லேட்டாக வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக நமக்கு டிசம்பருக்குள்ளே நமக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோன்னா அப்போது நமக்கு கிடையாது. டிசம்பர் வரைக்கும் நமக்கு போஸ்டிங் போட மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம அமைச்சர் பேசியிருக்காரு, அசம்பிளியில் பேசியிருக்காரு. ஸோ இந்த டிசம்பர் முடிஞ்சால் நம்ம இந்த ஆண்டே நம்ம எல்லாருக்கும் போஸ்டிங் போட்டுருவோம், இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்ம போஸ்டிங் போடுவோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அமை அமைச்சர் என்ன பண்ணியிருக்காருன்னா பேசியிருக்காரு அசம்பிளியில். ஸோ அதுவும் நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த காணொலியில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அவர் என்ன பேசினாரு கூட நம்ம அந்த கிளிப்பிங்கில் நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம நம்பிக்கையாக இருக்கலாம், டிசம்பருக்குள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு கண்டிப்பாக நமக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக இருக்கலாம். ஒரு வேளை தாமதம் ஆயிடுச்சுன்னா அடுத்த வருடம் கண்டிப்பாக நமக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க. ஸோ யாரெல்லாம் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். யாரெல்லாம் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்களா, தமிழ் எலிஜிபிலிட்டியில் எவ்வளோ மார்க் வருது, தமிழ் எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா இருபது மார்க் எடுத்தால் பாஸு, அப்போ இருபதுக்கு மேலே இருக்கீங்களா இல்லை இருபது கீழே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணலாம். ஸோ அந்த காணொலி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசின காணொலி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அந்த காணொலி நம்ம பார்ப்போம்.
எடுக்கிறதுக்கூடிய அந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளாக எவ்வளவு அட் the maximum அரசு ஊழியர்கள் இருக்கக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அதிகம், எவ்வளவு பேர் ரெக்ரூட் பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக ரெக்ரூட் பண்ணுவோம். அதில் காலதாமதம் ஏற்பட்டது என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருப்பி திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும். அதிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு எங்களுக்கு வேக்கன்சி வருதோ நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நிரப்புவோம் என்பதை பேரவைத் தலைவர் மூலமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு.